பக்ரீத்தே பண்டிகை பக்ரீத்தே இறை தூதர் இப்ராஹிம் நபியின் தியாகத்தை நினைவு கூறும் விதமாய் பக்ரீத்தே இஸ்லாத்தின் நாள்காட்டியின் பனிரெண்டாவது மாதமே துல்ஹஜ் மாதம் ஆகிடுமே. இம்மாதத்தின் பத்தாம் நாளிலே வருவது தியாக திருநாளாம் பக்ரீத்தே. திருக்குரான் கூறுவது இஸ்லாத்தின் ஐந்து கடமைகளை. முதலாவது கடமையே கலிமாவே, அல்லாவே ஒரு இறைவன் ஆகுமே. அவரது தூதராய் முகமது நபியை ஏற்று கொள்வதே. இரண்டாவது கடமையை இறையச்சத்துடனே ஐந்து வேளை தொழுகையை நிறைவேற்றுதலே. மூன்றாவது கடமையை ஜகாத் எனப்படும் ஆண்டுக்கு ஒரு முறை ஏழைகளுக்கு வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை தானம் செய்வதே ஆகுமே. நான்காவது கடமையே ஆண்டுதோறுமே முப்பது நாட்கள் ரமலான் மாதத்தில் நோன்பு எடுப்பதே ஆகுமே. ஐந்தாவது கடமையாய் வருகிறதே ஐந்தாவது கடமையாய் வருகிறதே ஆயில் ஆயிலின் ஒரு முறையேனும் அரபு மாதமான துல்ஹஜ்ஜிலே புனித மெக்காவுக்கு ஹஜ் யாத்திரை செய்வதுவே. அல்லாஹி அக்பர், அல்லாஹி அக்பர், அல்லாஹி அக்பர், அல்லாஹி அக்பர்.